கல்வி பரிசளிப்பு விழா. இதை சேலம் கிழக்கு மாவட்ட குலாலர் நலம் மற்றும் கல்வி அறக்கட்டளை குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய மாமா என்ற ஆசான் திரு தேவராஜன் மாமா அவர்களும், செயலாளர் கண்ணன் அவர்களும், பொருளாளர் சிங்காரவேலு மாமா அவர்களும், மேலும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினால் நன்றாக இருக்கும் என்று எங்களது குழுவின் ஒரு குழுவான முல்லைவாடி சங்கத்தின் உறுப்பினர்கள் தலைவர் பெரியசாமி, ரமேஷ் செயலாளர் சிவசங்கர் மூவரும் பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த பதிமூணாவது கல்வி பரிசளிப்பு பரிசளிப்பு விழாவை நடத்த நடத்த நடந்து கொண்டிருக்கிறது அவர்களால். இதற்கு ஒரு மகுடம் சூட்டின் மூலமாக இந்த விழாவை நடத்துவதற்கு உண்டான மண்டபம் மற்றும் அதற்குரிய அமைப்புகளை மரியாதைக்குரிய மாமா கவாஸ்கர் அவர்கள் எடுத்து செய்துள்ளதாக அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். இதற்கு இந்த விழாவை சிறக்க வந்துள்ள தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் எனது அருமை மாமா, அவர் தொட்டதெல்லாம் தங்கமாகும். அவர் தங்க கடை நடத்திருக்கிறார். அவர் எதை தொட்டாலும் தங்கமா மாறும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவில் வந்து தன்னோட கருத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. அவர் ஒரு சில கருத்தை பெற்றோர்களும் சொல்லியிருக்காங்க, மாணவர்களும் சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டோம்னா அவங்க வாழ்க்கையில சிறந்து வழங்கலாம். அதுபோல எனது குழுவில் உள்ள செயலாளர் கதிர்வேலு மாமா, பொருளாளர் கிருஷ்ணன் மாமா, அடுத்தபடியாக மாநில இளைஞரணி துணைத் தலைவர், வருங்கால மாநில தலைவர் இளைஞரணி தலைவராக வரப்போகிறார். அவர் மாப்பிள்ளையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மாநாடு நடந்தது, அதை பொருட்டு அங்கிருந்து உங்களுக்கு தெரியும் மாப்பிள்ளையோட வந்து அதனோட செயல்பாடு, ஈடுபாடு. நம்ம சமூகத்துல எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் இப்ப வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் பங்கேற்றுக்கிறாரு. அதாவது குலால சமுதாயத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சினா தான் நிகழ்ச்சி மாதிரி நடத்தி அதுல தன்னால் உதவிகள் செய்யறாங்க. அது மாதிரி அவரோட பங்களிப்பு இதுல மிக சிறந்து விளங்குது. மேலும் மாவட்ட நிர்வாகத்திலிருந்து வந்திருக்கிற இணை செயலாளர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் சட்ட செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வந்திருந்ததற்காக நன்றி சொல்லிக்கொண்டு, இந்த பகுதியில் உள்ள கிளைச்சங்க தலைவர்கள் மற்றும் இந்த மகளிர் அனைவரையும் வருக வருக என்று சொல்லிக்கொண்டு, இந்த விழா இவ்வளவு சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் முத்தாரமாக நமது பிரகாஷ் அவர்கள் ஒரு அருமையான ஒரு விளக்கத்தை எதிர்கால மாணவர்களுக்கு சொல்லி அமர்ந்திருக்கிறார். அவர்களுக்கு சேலம் மாவட்ட மண்பாண்ட சங்கத்தின் சார்பாக நன்றிகளை பாராட்டுகளை தெரிவிக்கிறோம்.
அதாவது இது வந்து நாங்க பேசுறதை விட இந்த மாதிரி ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒரு சொ- சொற்பொழிவாளர்கள் வந்து பேசுறாங்கன்னு சொன்னா அவங்க வந்து பல சொற்பொழிவுகளை வந்து பல க- கட்ட ஒரு நிகழ்வுகளை வந்து நம்ம மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை வந்து எடுத்து வைக்கிறதுல வல்லவர்களா இருக்கிறாங்க. படத்தை தான் காட்டினாங்க, அந்த படத்துல வந்து எவ்வளவு கருத்துக்களை சொன்னாருன்றது தெரியும். அதுபோல நம்ம குழந்தைகள் எல்லாம் நம்ம இந்த அதாவது அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணுங்க, எல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர் ஆகலாம், ஐ ஐபிஎஸ் ஆபீசர் ஆகலாம். இது மாதிரி நம்மளோட கனவுகளை வந்து உச்சத்துல வைங்க, வச்சீங்கன்னா அதை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம். மாமா சொன்ன மாதிரி அந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை க- கருத்துல கொண்டு படிக்கிற காலத்துல அந்த குழந்தைகளுக்கு என்ன வேணும் அவங்களோட பாதையில விட்டு அவங்கள கண்காணிக்கவும் செய்யணும். அதே மாதிரி அவங்கள மாதிரி விட்டுறக்கூடாது, அவங்கள கண்காணிக்கணும். அதாவது தீவிரமா அவங்கள திட்டாம கொள்ளாம அவங்க மனநிலை அறிஞ்சு அது போல அவங்களோட செயல்பாடுகளை கண்டறிந்து அவங்களோட வழி ஆஹ் அவங்களோட வாழ்க்கைக்கு நம்ம ஒரு வழித்தட அமைச்சு கொடுக்கறது தான் நம்மளோட பெற்றோர்களோட வேலை. அதுபோல அதாவது எவ்வளவு ஒரு ஒரு இது அவரோட விளக்கம் வந்து பிக்சர்ல சொன்ன மாதிரி அந்த மாணவன் சிறந்த மாணவனா இருக்கணும். அந்த இது இது ப- விளக்கத்தை கேட்டாங்கல்ல, அந்த சிறந்த மாணவன், அந்த மாணவனா எல்லா மாணவர்களும் இருக்கணும். அதுபோல எல்லா எல்லா வகையிலும் தலை சிறந்து வரணும்னு சொல்லி இந்த வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இந்த சேலம் மாவட்ட.